12ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 9.4இல் வினாயன் 2. இதில் integral sine 3 tan inverse of x into tan inverse of x வகுத்தல் 1 ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் டிஎக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. பிரதியிடல் முறையில் டி அப்படிங்கிறத டேன் இன்வர்ஸுக்கு பதிலாக கொடுக்க போகிறோம். டி அப்படிங்கிறது டேன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ். அப்போ இதை வகைப்படுத்தினா என்ன வரும்? Dt equal to tan inverse of எக்ஸுக்கு 1 by 1 plus x square dx அப்படின்னு வரும். மேல் கீழ் எல்லை அதை கொஞ்சம் மாற்றணும். ஏன்னா இது கணக்கில் கொடுத்துருக்கிறது எக்ஸுக்கான ஜீரோவும் எக்ஸுக்கான ஒன்றும் கொடுத்துருக்காங்க. கீழ் எல்லை மேல் எல்லை, லோயர் லிமிட் அப்பர் லிமிட். இதை நம்ம என்னவா மாற்றணும் அப்படின்னா டீக்கு கன்வெர்ட் பண்ணணும். டீக்கு மாற்றும் பொழுது t equal to tan inverse of x. இப்போ எக்ஸுக்கு ஜீரோன்னு எடுத்துருக்கோம் இல்லையா? எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ கொடுத்தோம்னா tan inverse of zero, tan inverse of zero அப்படின்னா ஜீரோங்கிறது டேனோட எந்த மதிப்புக்கு வரும் அப்படின்னா டேன் ஜீரோவுக்கு வரும். அதனால் டி ஈக்குவல் டு ஜீரோ. அடுத்தது ஒன்று, எக்ஸுக்கு பதிலாக ஒன்று, எக்ஸுக்கு பதிலாக ஒன்று கொடுத்தா ஒன்றுங்கிறது டேனோட எந்த மதிப்புக்கு வரும் அப்படின்னா டேன் 45க்கு வரும். டேன் 45க்கு தான் ஒன்று வரும். டேன் இன்வர்ஸ் இருக்கா, இது ரெண்டும் கேன்சல் ஆகி 45 மட்டும் வரும். 45ங்கிறத பை பை 4 அப்படின்னு எழுதிக்கலாம். லிமிட் வந்து பை பை 4. இப்போ கணக்கில் இருக்கிற 0 1ங்கிறது என்னவா மாறிட்டு 0 டு பை பை 4ன்னு மாறிடுது. அடுத்ததாக என்ன செய்யணும்? I equal to limit என்ன வந்தது? 0லேருந்து பை பை 4 வரைக்கும் மாற்றிட்டோம்ல, பை பை 4. மேலே என்ன இருக்குது பாருங்கள், sine 3 tan inverse of எக்ஸ்னால் என்ன? டீன்னு எடுத்துக்கிட்டோம் இல்லையா? T equal to tan inverse of x. Tan inverse of எக்ஸுக்கு பதிலாக டி, 3 டி. அப்புறம் என்ன இருக்குது? டேன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் இருக்குது. டேன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக டி. மீதி இருக்கிறது dx by 1 plus x square, அதுதான் இங்கே இருக்குது. Dx by 1 plus x ஸ்கொயருங்கிறது என்னென்னா டிடி. ஒரு தடவை தெளிவாக எழுதிப்போம். Equal to integral 0 to pi by 4, t முன்னாடி வந்துட்டோம், டி சைன் 3 டி டிடி. இதுதான் கணக்கில் கொடுத்துருக்கிற தொகை மதிப்பு. இதுக்கு மதிப்பு கண்டுபிடிக்கணும். Integral u dv equal to uv Minus u dash v1 plus u double dash v2 minus u 3 dash v3 plus etcetera. இதுதான் பெர்னூலிஸ் ஃபார்முலா. இதில் இந்த மதிப்பெல்லாம் பிரதியிடணும். யூங்கிறது எதுன்னா இந்த இடத்துல இருக்குது யூ. யூக்கு பதிலாக டி. அப்போ வந்து டிவி அப்படிங்கிறது தான் இது. இது வந்து என்னென்னா டிவி. நமக்கு தேவை வி தான் வேணும். டிவி அப்படிங்கிறது என்னென்னா சைன் 3t DD அப்படிங்கிறது தான் என்னென்னா டிவி. வி வேணும் அப்படின்னா இதை தொகைப்படுத்தணும். தொகைப்படுத்தினா என்ன வரும்? மைனஸ் காஸ் 3t by இதுதான் வந்து நமக்கு என்ன அப்படின்னா வி. இப்போ எடுத்து எழுதுவோம் பாருங்கள். முதல்ல டி, அதுக்கப்புறம் சைன் 3t டிடிங்கிறதோட தொகை மதிப்பு என்ன வருது? மைனஸ் காஸ் 3t by அப்புறமேலுக்கு மைனஸ் you dash. You டேஷ்னால் அந்த டீயை வகைப்படுத்தினோம்னா 1ன்னு வரும். அதுக்கப்புறம் v1, v1ன்னா இதை தொகைப்படுத்தணும். மைனஸ் 1/3 ஏற்கனவே இருக்குது. காஸ் 3 டீயை தொகைப்படுத்தினா சைன் 3t by 3 அப்படின்னு வரும். இதோட லிமிட் என்னென்னா 0லேருந்து பை பை 4 வரைக்கும். மதிப்பை அப்ளை பண்ணோம்னா கணக்கு முடிஞ்சிடும். இப்போ என்ன வருது பாருங்கள், மைனஸ் 1/3 டி காஸ் 3t, இந்த மைனஸை உள்ளார கொண்டு போனால் ப்ளஸ் ஆகிடும். 1/3 3, 1/9 சைன் 3t. இதுக்கு 0லேருந்து பை பை 4 வரைக்கும் மதிப்பு கண்டுபிடிக்கணும். சீக்குவல் டு முதல்ல பை பை 4 மைனஸ் 1/3 டிக்கு பதிலாக பை பை 4 காஸ் 3 பை பை 4 ப்ளஸ் 1/9 சைன் 3 பை பை 4. இது அப்பர் லிமிட் முடிஞ்சிடுச்சு. Minus lower limit. Lower லிமிட்னா டீக்கு பதிலாக 0 கொடுக்கணும். டீக்கு 0 கொடுத்தோம்னா இது அப்படியே 0 ஆகிடும். அதனால் அது மதிப்பு 0. ப்ளஸ் 1/9 இந்த இடத்துலையும் 0 கொடுத்தோம்னா டீக்கு பதிலாக சைன் 3 0 0 சைன் 0 0 ஆக மொத்தத்தில் எல்லாமே 0 ஆகிடும். நமக்கு முதல் ப்ராக்கெட்டில் இருக்கிறத சுருக்குனா போதும். இங்கே என்ன வரும்? மைனஸ் பை பை 12 காஸ் 3 பை பை 4 ப்ளஸ் 1/9 சைன் 3 பை பை 4 minus pi by 12 cos இந்த 3 பை பை 4 அப்படிங்கிறத பை மைனஸ் பை பை 4ன்னு எழுதலாம். இப்போ கழிச்சு பாருங்கள், 4 பை மைனஸ் பை 3 பை 3 பை by 4ன்னு வந்துடும். அதே போல் இங்கேயும் 1/9 sine pi minus pi by 4. பையிலேருந்து by by 4ஐ கழிக்கணும். பைங்கிறது 180, இது 45. கழிச்சோம்னா நமக்கு என்ன வரும்? 135. 135 அப்படிங்கிறது எந்த கால்வட்டத்தில் வரும்னா ரெண்டாவது கால்வட்டத்தில் வரும். இங்கே எது மட்டும்தான் ப்ளஸ்ஸுன்னா சைன் மட்டும்தான் ப்ளஸ்ஸு. அதனால் இந்த மதிப்பு மட்டும்தான் ப்ளஸில் வரும், இந்த மதிப்பு மைனஸில் வரும். மைனஸ் பை பை 12, இது என்ன ஆகும்னா மைனஸ் காஸ் பை பை 4 ப்ளஸ் 1/9, இது ப்ளஸில் தான் வரும், பை பை 4 ஈக்குவல் டு மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். பை பை 12 காஸ் பை by 4, cos 45ங்கிறது என்னென்னா 1/√2 ப்ளஸ் 1/9 சைன் 45னா அதுக்கும் 1/√2 ஈக்குவல் டு பை பை 12 √2 plus 1/9 √2. I equal to இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஓகே.